உங்களிடம் தனித்தனியாக 1 to 1 நான் சந்திக்க போறேன், அதுக்கு நீங்க தயாராகிறீங்க அப்படின்னாரு. அதைத் தொடர்ந்து அதாவது திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடந்துச்சு. அப்ப வந்து ஒரு பொதுக்குழுவை தாண்டி அந்த மாவட்ட செயலாளர்கள் பலரும் மாற்றப்படலாம் அப்படிங்கிறதான் இப்ப அறிவாலயத்திலிருந்து வர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் ஒன்றிய நகர நிர்வாகிகளை கூப்பிட்டு பேச போறாங்க. இது என்னன்னா மாவட்ட செயலாளர்கள் மேல் பலரும் அதிருப்தியா இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை சரியா சில பேர் மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டு. அதற்கு பிறகு நிர்வாகிகள் மாற்றம் கண்டிப்பாக திமுகவில் இருக்கும்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது, விரைவில் உங்களை 1 to 1 நான் சந்திக்க போறேன், உங்களுடைய விஷயங்களை பல இதை நான் அறிஞ்சுக்கிட்டே நான் சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளோட நேற்று வந்து அறிவாலயத்தில் முழு டேட்டாக்களோட சில மாவட்ட நிர்வாகிகளை, ஒன்றிய நிர்வாகிகளை சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்புல என்ன நடந்துச்சு?
அதாவது திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடந்துச்சு. அப்ப வந்து ஒரு பொதுக்குழுவை தாண்டி அந்த தொண்டர்களுடைய உற்சாக மனநிலையில் இருந்தாங்க. அப்போ அவர் சொல்லியிருந்தாரு, உங்களிடம் தனித்தனியாக 1 to 1 நான் சந்திக்க போறேன், அதுக்கு நீங்க தயாராகிறீங்க அப்படின்னாரு. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய லிஸ்ட்டு, அப்போ அவங்களுடைய செயல்பாடுகள், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிருப்திகள், எதிர்ப்புகள், மாவட்ட செயலாளர் மேல உள்ள எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தனியாக ஒரு டேட்டாவாக அவங்க எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு அதை கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றியம், நகரம், அந்த மாதிரி பேரூராட்சி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய செயலாளர்களை கூப்பிட்டு தனித்தனியாக விசாரிக்கிறார். அந்த உங்களுடைய உட்கட்சி பிரச்சனை என்ன இருக்குது, எதனால எந்தெந்த வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க விசாரிக்கிறாங்க. அதுக்கு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த கிரீனு, எஃப், டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 கேட்டகரி. 4 கேட்டகரி அப்படிங்கிற ஒன்று வந்து கிரீனுங்கிறது நம்ம ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம், ஒன்று சில பேர் டஃப்பாக இருக்கும், சிலது வந்து முன்ன பின்ன இருந்தால் கூட வந்துடலாம், சிலது டேஞ்சர்னு வச்சிருக்காங்க, அது வந்து நம்ம ரொம்ப டஃப்பாக இருக்கும். அந்த மாதிரி 4 கேட்டகரியாக பிரிச்சுட்டு முதல்ல அந்த மாதிரி கேட்டகரியில் ஆட்கள் கூட மட்டும்தான் பேசுகிறாங்க. அப்போ குறிப்பாக விழுப்புரம், மதுரை, அந்த இன்னொரு 3 மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளை மட்டும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. இப்போ குறிப்பாக விழுப்புரத்தை கேட்குறப்ப விழுப்புரத்துக்குள்ள இப்போ கூட இப்போ விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் பொன்முடியினுடைய கோட்டையாக இருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா பொன்முடி தான் அங்கே ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார். இன்னைக்கு அமைச்சர் பதவியும் போயிருச்சு. மாவட்டங்களையும் ரெண்டாக பிரித்து அவருடைய ஆதரவாக இல்லாமல் இருந்த டாக்டர் லட்சுமணன் கொடுத்துருக்காங்க. லட்சுமணனை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அதிமுக அமைச்சர் MC சம்பத்தினுடைய மிக நெருங்கிய உறவினர், அதாவது அக்கா பையனோ தங்கச்சி பையனோ.
சரி.
அவர் அதிமுக ராஜ்யசபா எம்பியா இருந்தார். அதற்கு பிறகு திமுகவுக்கு வந்தார். திமுகவில் அந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சாரு. அப்புறம் திருப்பியும் ஜெயிச்சாரு. அவரை மாவட்ட செயலர் ஆக்கிட்டாங்க.
இவர் வந்து ஒரு கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள இருக்கும். திமுகவில் வெளியிலிருந்து ஒரு கட்சியிலிருந்து வந்து ஒரு 4-5 வருடத்துக்குள்ள ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கிறது வந்து டாக்டர் லட்சுமணன் தான். இப்போ அந்த பகுதியில் அங்கே ஸ்ட்ராங்காக இது வரைக்கும் 20 வருஷமா கோலோச்சி கொண்டிருந்த பொன்முடியினுடைய கை கொஞ்சம் அங்கே இறங்கியிருக்கு, லட்சுமணனுடைய கை கொஞ்சம் ஓங்கியிருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இன்னொரு பகுதியில் வந்து செஞ்சி மஸ்தான் போட்டிருக்காங்க. அவருக்கும் வந்து பதவி போயிருச்சு. அவர் இப்போ மாவட்ட செயலாளர் திருப்பி போயிட்டு திருப்பி வந்துச்சு மாவட்ட செயலாளர் பதவி. இப்போ முழுவதுமாக லட்சுமணன் கை தான் ஓங்கி இருக்கு. இவங்க சில செஞ்சி மஸ்தானா இருக்கட்டும், இல்லை பொன்முடியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சியினுடைய நீண்டகால விசுவாசிகள்.
ம்.
இப்போ புதுசாக ஒருத்தர் வந்தவொடனே இவங்களுடைய ஆட்கள் தான் அங்கே இருப்பாங்க. இப்போ லட்சுமணனுடைய ஆட்களும் இப்போ செஞ்சி மஸ்தானுடைய ஆட்கள் தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ கட்சிக்குள் ஒரு சில பூசல் இருக்கு, இப்போ மனஸ்தாபம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் கூப்பிட்டு தனித்தனியாக அந்தந்த உங்க மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, ஏன் மாவட்ட செயலாளர் கூட ஒத்து போக மாட்டேங்கிறீங்க, சமூக ரீதியாக சாதி ரீதியாக அங்கே எப்படி இருக்கு, அங்கே வன்னியர், உடையார், அப்புறம் நாயுடு, நாயக்கர் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறாங்க. இப்போ அதை எந்தெந்த பகுதிகளில் யார் யார் அதிகமாக இருக்கிறாங்க, அந்தந்த பகுதியில் யார் நிர்வாகியாக இருக்கிறாங்க.
ம்.
வன்னியர் இருக்கிற இடத்துல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகியாக இருக்கிறாரா, உடையார் சமூகத்தை சேர்ந்தவர் உடையார் சமூகத்தை நிர்வாகியாக இருக்கிறாரா, எந்த மேஜர் ஆட்கள் இருக்காங்களோ அவங்களும் நிர்வாகிகளாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசுகிறாங்க. குறிப்பாக அந்த வானூர் தொகுதி, வானூர் தொகுதிங்கிறது விழுப்புரத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிக மிக சின்ன தொகுதி.
ம். ம்.
அந்த இடத்துல திமுக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வன்னியரசு நின்னார்.
ம்.
அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதி, தனி தொகுதி, கண்டிப்பாக வெற்றி பெறலாம்ன்ற தொகுதியில் அந்த இடத்துல போன முறை கூட்டணி கட்சி கொடுத்து தோத்து போயிட்டாங்க.
ம்.
ரொம்ப 1.25 லட்சமோ 1.5 லட்சம் தான் ஓட்டே மொத்தத்துக்கு. அப்போ அதெல்லாம் அங்கெல்லாம் என்ன நடந்துச்சு, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாலும் கூட நமக்கு வெற்றி வாய்ப்பான ஒரு தொகுதியில் நீங்கள் எப்படி தோர்த்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பல தொகுதியில். இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ஓட் ஷேரிங்கில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஓட்டு பதிவில். அதெல்லாம் வந்து டேட்டாஸ்லாம் கேட்டிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க இது முதல் கட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் ஒன்றிய நகர நிர்வாகிகளை கூப்பிட்டு பேச போறாங்க. இது என்னன்னா, இந்த சந்திப்புக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் பலரும் மாற்றப்படலாம் அப்படிங்கிறதான் இப்ப அறிவாலயத்திலிருந்து வரக்கூடிய தகவலா இருக்கு.
ம். செய்தி.
மாவட்ட செயலாளர்கள் மேல் பலரும் அதிருப்தியா இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை சரியா சில பேர் மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டு ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மேல வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் மாத்தலாமா அப்படின்றத தேர்தலுக்கு திமுக தயாராகிவிட்டது.
ம்.
தேர்தல் தயாராகிருச்சு. இப்போ தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. தொகுதி பொறுப்பாளர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தனிப்பட்ட முறையில் சட்டமன்ற உறுப்பினர்களை முதலமைச்சர் வந்து உங்க தொகுதியில் இருக்கக்கூடிய பெண்டிங் ஒர்க்கெல்லாம் பாருங்கன்னு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். உங்க பகுதியில் நீங்கள் வாக்குறுதிகளாக கொடுத்த இதாக இருக்குது, உங்க சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய இது வேலை செய்ய முடிக்காம இருக்கிற திட்டங்களை எல்லாம் முடிக்க ஆரம்பிங்க தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இறங்கி எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தேர்தலுக்கு திமுக தயாராயிருச்சு.
அதாவது தேர்தலுக்கு திமுக தயாராயிருச்சு அப்படிங்கிறீங்க. கடந்த கால தேர்தலை நம்ம பார்க்கும்போது தேர்தலுக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு முன்பாக தான் பரபரப்பான சந்திப்புகள், பரபரப்பான அந்த இது இருக்கும். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருட காலம், குறிப்பாக சொல்ல போனால் இன்னும் ஒரு 11-12 மாதம் இருக்கு. மே அப்படிங்கும்போது 11 மாத காலம். 11 மாத காலத்துக்கு முன்பாகவே திமுக இவ்வளவு வேகம் எடுப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, வேகம் எடுப்பதெல்லாம் என்னதான் இருந்தாலும் நம்மள ஒரு சுய பரிசோதனை பண்ணிக்கணும்ல. நம்ம ஆளுங்கட்சியா இருக்கிறோம், எதிர்கட்சி பலகீனமா இருக்கு அப்படின்னு இருந்தாலும் கூட இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டை குறிவைத்து எப்படியாவது உள்ள கால் பதிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எந்தெந்த வழியில செய்ய முடியுமோ பண்ணுவாங்க.
ம்.
உட்கட்சியில பிரச்சனையை கிளப்புவாங்க, கூட்டணி கட்சிக்குள் பிரச்சனையை கிளப்புவாங்க, தேர்தல் ஆணையத்தை வைத்து முறைகேடுகள் செய்வாங்க. எந்தெந்த வழியில் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கோ எல்லா வாய்ப்பையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள்.
ம்.
அப்ப முதல் கட்டமாக நம்ம கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை சரி செய்வோம், அதான பெரிய பிரச்சனை.
ம்.
அப்ப அந்த அடிப்படையில் அவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் இருக்கும். ஒரு பழமையான நிர்வாகியா இருப்பார், பழைய நிர்வாகியா இருப்பார். அவர் கிட்டத்தட்ட 4 வருஷமா ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு நமக்கு எதுவுமே செய்யல, ஒரு மன சோர்வுல இருப்பாரு, வருத்தத்தில் இருப்பாரு, மாவட்ட செயலாளர் எங்க கூட சரியா கோஆர்டினேட் பண்ணலன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவங்க தானே கேடர்ஸ், அவங்க தானே வேலை பார்க்கணும். இப்போ அதை சரி செய்யணும். முதல்ல கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வோம், அப்புறம் கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொகுதி பங்கீடு சரி செய்வோம், அடுத்த கட்டமாக தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி ஒன்றை ஒன்றா போவோம் அப்படிங்கிறது அவங்க எடுத்து வச்சிருக்க முறை ஸ்டெப்பு கரெக்டான ஸ்டெப்பு தான்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் மாவட்ட செயலாளர் மாற்றினா புதிய மாவட்ட செயலாளர் வந்து அவர் ஜெல் ஆகி ஒர்க் பண்ணுறதுக்கு எப்படி 6 மாதம் ஆகும்ல.
கண்டிப்பா.
நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் மாத்துறாரு, ஒன்றிய செயலாளர்லாம் புது ஒன்றிய செயலாளர் வந்தோடனே அவர் போய் அங்கே ஜெல் ஆகி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும்ல. அப்போ இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ உடனே செய்ய போகிறது கிடையாது. ஒவ்வொரு இதாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி முடிகிறதுக்கு 3 மாதம் ஆகும், 2 to 3 மாதம் அவங்க ஆகும். எல்லா தொகுதியையும் பார்த்து பேசி முடிக்கிறதுக்கு 2 to 3 மாதம் ஆகும். அதற்கு பிறகு நிர்வாகிகள் மாற்றம் கண்டிப்பாக திமுகவில் இருக்கும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற மன்றி.
நன்றி.